ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியின் பலனாக அநேக சாய் சொந்தங்கள் நம்முடைய பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்றை நாம் சொல்வதற்காக இந்த பிரார்த்தனை வீடியோவை நாம் போடுகிறோம். என்னவென்று சொன்னால், வருகிற ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை அக்ஷய திருதியை நல்ல நாள் வருகிறது. அதாவது வளர்பிறை மூன்றாம் நாள் சுக்லபட்சம் திருதய திதியிலே சித்திரை மாசத்திலே இந்த அக்ஷய திருதியை நல்ல நாள் வருவது வழக்கம். இந்த நாளிலே அனைவருமே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்பொழுதைய சினாரியோ, இப்பொழுதைய ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், அனைவரும் சென்று எவ்வளவு இருக்கிறதோ அந்தந்த அவர்களுடைய தகுதிக்கு தகுந்தது போல தங்கம் வாங்குகிறார்கள், வெள்ளி வாங்குகிறார்கள். இது வாங்குவது மட்டுமல்ல, எதற்கென்று சொன்னால் அக்ஷய என்று சொன்னாலே தொடர்ச்சி என்பது பொருள், தொடர்ச்சியாக வளரும் என்பது பொருள். ஆகையினாலே இதை தொடர்ச்சியாக செய்கிறார்கள். கண்டிப்பாக இது செய்ய வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் கூட நாம் தங்கம் வாங்குகிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக தங்கம் போன்ற ஒரு மனதினை நாம் வாங்கி ஆக வேண்டும். நாம் மனதிற்குள்ளாக நல்ல விஷயங்களை எல்லாம் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும் என்பது நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. இனிமேல் நான் மனைவி இடத்திலே அன்பாக நடந்து கொள்வேன், இனிமேல் நான் கணவனிடத்திலே அன்பாக நடந்து கொள்வேன் என்கின்ற சங்கல்பத்தை எடுத்தோமானால் அது வளர்ந்து கொண்டே இருக்கும். இது நல்ல சங்க சங்கல்பம் தானே. அதுபோல தங்கம் வாங்குவதற்கு பணம் இல்லாதவர்கள் எல்லாம் கண்டிப்பாக உப்பு வாங்கலாம், பருப்பு வாங்கலாம். இது போல நிறைய விஷயங்களை நாம் கொள்முதல் செய்யலாம். அன்றைக்கு மிகவும் நல்ல நாள். தங்கத்தை மட்டும்தான் வாங்க வேண்டும் என்பது அல்ல. நிறைய அன்பர்களிடத்திலே வீட்டிலே சண்டை வருகிறது. என்றைக்காவது ஒரு பவன் வாங்கி தரமாட்டாயா, என்றைக்காவது ஒரு குன்றிமணி அளவிற்கு எனக்கு தங்கம் வாங்கி தரமாட்டாயா என்று கணவனையும், ஏன் என்னை நச்சரிக்கிறாய் என்று கணவனும் சொல்லி சண்டை வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பெல்லாம் இல்லாமல், சண்டையெல்லாம் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நல்ல நாளிலே அனைவருமே தானம் செய்வது என்பதை பழக்கமாக கொண்டால் கண்டிப்பாக அது வளர்ச்சி அடையும். அன்னதானம் என்பது மிகவும் சிறந்த தானம், வஸ்திர தானம் அதை விட நல்ல தானம். இதுபோல நிறைய தானங்களை நாம் செய்தோமானால் கண்டிப்பாக அந்த தானத்தை செய்யக்கூடிய ஒரு தகுதியை, அந்த செல்வத்தை கண்டிப்பாக பிரபஞ்சம் மகாலட்சுமி நமக்கு தருவார் என்பது நிச்சயம். ஆகையினாலே ஒரு ரூபாயோ அல்லது ஒரு படி அரிசியோ அல்லது ஒரு கவளம் அரிசியோ ஒரு மனிதருக்கு சாப்பாடோ நாம் கொடுத்தோமானால் கண்டிப்பாக அந்த தகுதியை தொடர்ச்சியாக நமக்கு பிரபஞ்சம் கொடுத்து கொண்டே இருக்கும், பாபா கொடுத்து கொண்டே இருப்பார் என்பது நிச்சயம். இந்த நல்ல நாளிலே நிறைய விஷயங்கள் யுக யுகமாக நடந்திருக்கிறது. ஒரு யுகம் ஆரம்பிப்பது இந்த அக்ஷய திருதியை நாள் நல் நாளில்தான், யுக தோற்றுவித்தல் அந்த நாளில்தான். விநாயகர், மகாலட்சுமி, குலதெய்வம் இவைகளெல்லாம் இவைகளெல்லாம் வணங்குவது, அவர்களுக்கெல்லாம் பூஜை செய்வது இந்த நல்ல நாளிலே மிகவும் உசிதமான ஒன்றாக இருக்கும். பாஞ்சாலி தன்னுடைய மானபங்கத்திற்காக புடவையை கண்ணபிரான் கொடுத்தது இந்த நல்ல நாளில்தான். அமுத சுரபி, ஆபுத்திரன் கையிலே அமுத சுரபி என்று சொல்வார்கள். அந்த அமுத சுரபி ஆபுத்திரனுக்கு கிடைத்தது இந்த நல்ல நாளில்தான். அதுபோலவே நிறைய குசேலருக்கு, குசேலர் வந்து கண்ணபிரானத்திலே அவல் கொடுத்து கொடுத்ததினால் அவர் நிறைய செல்வங்களை பெற்றார். அவரிடத்திலே எதுவுமே இல்லை கொடுப்பதற்கு. ஆனாலும் கூட அந்த மிகச்சிறிய அந்த அவலை, பொட்டலமான அந்த அவலை கொடுத்ததினாலே அவர் வீடு சேர்வதற்கு முன்பாகவே அவர் வேண்டாம் என்று சொன்னாலும் கூட வீடு நிறைய அந்த மக்கள் நிறைய இருந்தார்கள். ஆனாலும் கூட அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை, பசியும் பட்டினியும் தான் இருந்தது. ஆனால் இவர் வீடு சேர்வதற்கு முன்பாக அநேக சுவர்ணங்களும் நிறைய, அதாவது நிறைய செல்வங்களும் தேவையான அனைத்தையுமே கண்ணபிரானால் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதுபோல அக்ஷய திருதியை நாளிலே ஆதிசங்கரர் கனகசா கனகதாரா என்கின்ற அந்த ஸ்தோத்திரத்தை அவரும் அருளி செய்தார். அவர் எதற்கு அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை அருளி செய்தார் என்று சொன்னார் அருளி செய்தார் என்று சொன்னால், அவர் பிச்சாடனம் செய்துதான் உணவு அருந்துவது வழக்கம். அந்த நாளிலே ஒரு குடும்பத்திலே அவர் சென்று அன்ன பிச்சாந்தேகி என்று சொன்னார். அந்த வீட்டிலே பிச்சையிடுவதற்கு ஒன்றுமே இல்லை, உணவு உணவே இல்லை கொஞ்சம் கூட. ஆனாலும் கூட அந்த வீட்டில் இருந்த சிறுவனால் ஒரு நெல்லிக்கனியை கொண்டு வந்து அவருடைய அந்த பாத்திரத்திலே அவன் போட்டார். போட்ட உடனே அவனிடத்திலே இருந்த நெல்லிக்கனியாவது போட்டான். அதை அவன் அவன் ஒன்று உண்டிருக்கலாம். ஆனால் அதை தானம் செய்த காரணத்தினாலே நெல்லிக்கனியெல்லாம் தங்கமாக மாறியது அந்த வீட்டிலே. ஆகினாலே இவர்கள் செல்வத்தை பெற வேண்டும் என்கின்ற விஷயத்தினாலும் இதுபோல யாரெல்லாம் ஏழையாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே செல்வத்தை அடைய வேண்டும் என்று, மகாலட்சுமியை தொழ வேண்டும் என்று அந்த ஸ்துதியை பாடி யாரெல்லாம் அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லுகிறார்களோ அவர்கள் அனைவருமே சுபிக்ஷத்தை அடைய வேண்டும் என்று ஆதிசங்கரர் தோற்றுவித்த நாள் இந்த நல்ல நாள். இதுபோல மகாபாரதத்திலே வியாசர் சொல்ல சொல்ல மகாபாரதத்தை எழுதிய நாளும் கூட இந்த அக்ஷய திருதியை நாள் தான். இதுபோல புத்தாடை அனுப அனுபது, இந்த மாதிரி இந்த மாதிரி மஞ்சள் வாங்குவது, உப்பு வாங்குவது, இந்த அதாவது சிக்கனமான பொருளிலே அவரிடத்துல பணம் இருந்தாலும் இல்லாவிட்டால் கூட உப்பு வாங்குவது என்பது மிகப்பெரிய விஷயம். உப்பு வாங்கினாலே கடலை வாங்குவது போல, கடலிலே தான் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் துயில் பெறுகிறார். ஆகவே இத்தகைய செயல்களை நாம் செய்தோமானால் கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நலமும் பெறுவோம். நம்முடைய சாய்நாதர் எப்படி ஏழைகளுக்கு உதவினாரோ, அன்னதானத்தை செய்ய சொன்னாரோ, அதுபோல அந்த நல்ல நாளிலே நாம் அன்னதானம் செய்வோம். அனைத்து விஷயங்களிலும் நாம் உயர்வாக இருப்போம். அட்சய திருதியை நமக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் தரும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பிரார்த்தனை அனைவரது அனைத்து சாய் சொந்தங்களுடைய வீடுகளிலும் மங்களங்களை தர வேண்டும் என்று நாம் வாழ்த்தி வணங்கி பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை வெல்லட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.